குட்டி.
கடை தாங்க.
அண்ணா அது கெடா குட்டி அண்ணா?
ஆமாங்கண்ணா, கடை.
எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது மாதம் இருக்குங்க, ஒரு மாசம் இருக்குங்க.
ஒரு மாசம் இருக்கு. சூப்பரா இருக்குண்ணா உண்மையாவே. என்ன ரேட்டு வருண்ணா அது?
இது மூணு இரநூறு சொல்லுதுங்க.
மூணு இரநூறு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க, மூணு ரூபாய்னா கொடுத்துடலாங்க.
பார்த்தீங்கன்னா இது தலைச்சேரினா சூப்பரா இருக்குங்க. ஏன்னா ஒரு
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். நம்ம இப்போ ஒரு ஒரு மூணு வாரமாக நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை வீடியோ போடல. இப்போ இன்னைக்கு குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை வீடியோ எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு வந்தாலும் கொஞ்சம் கம்மியாக தான் வரத்தெல்லாம் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வாங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யாரை பார்க்க போறோம்னா நம்ம பேசிட்டுக்கே வருவாருங்க குழந்தை வேலைண்ணா. இவரை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். என்ன ரேட்லேருந்து ஆட்டுக்குட்டிகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். அது மூலம் நம்ம கையில் வச்சிருக்க பார்த்தீங்கன்னா ஜமுனாபாரி அப்படின்ட்டு இருக்காரு. அதை கேட்கலாம் வாங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா உங்க பேர் அறிமுகப்படுத்திங்க.
பேர் குழந்தை வேலுங்க.
குழந்தை வேலை. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்கண்ணா?
ஊர் அண்ணா ஊர் அனுப்புற வேலைங்க, திருப்பூர்.
அனுப்பூர் வளையத்திலிருந்து வர்றீங்க. இப்போ நீங்க கையில வச்சிருக்கிறீங்களாண்ணா?
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
இது ஒரிஜினல் ஜமுனாபாரி குட்டிங்களாண்ணா?
ஒரிஜினல் கொஞ்சம் கிராஸ் தானுங்க. ஆனால் யமுனா பாரி தான், யமுனா பாரி ஒரு எண்பது பர்சன்ட் இருக்கு, எண்பது பர்சன்ட் இருக்கு.
ஜமுனாபாரி தான். சேல்ஸ் ஆயிடுச்சுங்களாண்ணா? எண்பது பர்சன்ட். சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
நல்ல முகவட்டெல்லாம் இருக்கு பாருங்க, எல்லாமே இருக்கு. அண்ணா இருக்குங்க, இது ரெண்டு மாசம் இருக்குங்க. ஒன்று ஆமா, ஒன்றையிலிருந்து ரெண்டுக்குள்ள இருக்கு.
ரெண்டு மாசம் குட்டி இருக்கு அப்படிங்கிறீங்க. சூப்பரா இருக்குண்ணா குட்டி. ஃபைனலா என்ன ரேட்டு கொடுத்துருக்கிறீங்கண்ணா?
ரெண்டு குட்டி இருக்குங்க. இது ஆணுன்னு பெண் ஒன்று இருக்குங்க. இன்னொரு பெண் உள்ள பெண் ரெண்டு ஜோடியா இருக்குங்க.
ஓ, கெடாய் ஒன்று மூட்டு குட்டி ரெண்டுமே இருக்கு.
ஆமாங்க, ஜோடியா இருக்கு. வேலை செய்து முடிஞ்சிருக்கு.
சரி சரி.
இது வேலை கொடுத்தாச்சு.
வேலை முடிஞ்சதுங்களா? எந்த ஊருக்காரங்க வாங்கியிருக்காங்கண்ணா?
இது கொடுமுடி போகுதுங்க
கொடுமுடிக்காரங்க வாங்கியிருக்காங்க. என்ன எத்தனை மாசம் குட்டிண்ணா அது?
அண்ணா. இது ஒன்றையிலிருந்து ரெண்டு மாசத்துக்குள்ள இருக்குங்க.
ஒன்றையில இருந்து ரெண்டு மாசம் குட்டிங்களா?
ரெண்டு மாசத்துக்குள்ள தான் இருக்குங்க. குட்டி நல்லா பெருங்குட்டியா தான் போடுங்க, பெருங்குட்டியா தான் போடும்.
பெரிய குட்டியா இருக்கிற மாதிரி இருக்குண்ணா. பெருங்குட்டியா இருக்கு. அது கெடாய் ஒன்று இருக்குங்களா?
ஆமாங்க.
அதை காட்டுங்கண்ணா.
ஆ பெண் இருக்கு பாரு, காட்டுறேன் பாரு, காட்டுறேன்.
ஆ காட்டுங்க. பார்த்தீங்கன்னா இன்னொரு குட்டி இருக்குங்கனாரு, அதையும் காட்டுறேன் இருக்காரு. வாங்க பார்க்கலாம். சூப்பரா இருக்குண்ணா உண்மையாவே. மிக அற்புதமா இருக்கு.
கையில் தூக்க முடியாது கையில. இது பெண்ணு, இது பெண்ணுங்க, ஆடுங்க.
தூக்க முடியலையா? ஓகே ஓகே ஓகே. மிக அற்புதமா இருக்கு உண்மையாவே. நீங்க குன்னத்தூர் வந்தீங்கன்னா நம்ம குழந்தை வேலை என்ன பாத்தீங்கன்னா இந்த ரகத்துல வாங்கி கொடுப்பாரு. நல்லா காதுலாம் பாருங்க சாமி, இவ்வளவு நீளமா இருக்குது.
கொடுமுடி போகுதுங்க. பதினேழு ரூபா சொன்னாங்க.
கொடுமுடி போகுது.
பதினஞ்சு ரூபாய், பதினஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சுங்க.
என்ன ரேட்டுக்கு முடிஞ்சிருக்குங்கண்ணா?
பதினேழு ரூபா விலை சொன்னாங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சுங்க.
ஆ பதினஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய் கம்மி பண்ணி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டீங்க.
ஆமா ஆமா ஆமாங்க.
கீழே விட முடியுமா? நான் பார்க்கலாம்.
இதான் பாருங்க,
சூப்பர், உண்மையாவே அருமையா இருக்குங்க. குன்னத்தூர் வந்தீங்கன்னா நம்ம குழந்தை வேலை கிட்ட இந்த ரகத்துல வாங்கிக்கலாம் பாருங்க. ஓகே, அதான் கையில ஒரு குட்டி வச்சிருக்காரு. கெடா குட்டியோ மூட்டு குட்டியோன்னு கேட்போம். கெடா குட்டி.
கடை தாங்க.
ஆனா அது கெடா குட்டியாண்ணா?
ஆமாங்கண்ணா, கடை.
எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது இருக்குண்ணா ஒரு மாசம் இருக்குங்க.
ஒரு மாசம் குட்டி. நல்லா.
பால் மேவு ரெண்டு பண்ணுங்க.
ஓ, பால் மேவு ரெண்டுமே இருக்கு.
பால் நல்லா குடிக்குதுங்க.
ஓகே ஓகே ஓகே, பரவாயில்ல. என்ன ரேட்டு வருண்ணா இந்த குட்டி?
மூன்றரை சொல்லுங்கண்ணா.
மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்பாங்கண்ணா?
ஒரு பத்து முந்நூறு ரெண்டரை ரெண்டே முக்கால் வரைக்கும் வந்துருச்சுங்க. ஆமாங்க.
எத்தனை மாசம்? ஒரு மாசம்.
ஒரு மாசம் இருக்குங்க, ஒரு மாசம் இருக்கு.
ஒரு மாசம் இருக்கு. சரி, எப்படி ஜோடியா இருக்கானா ஒன்று தனி குட்டிங்களா?
இல்லை இல்லை, தனி குட்டிங்க இது, தனி குட்டி.
ஓகே ஓகே. உள்ள இருக்க மாட்டேங்குங்களா? அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே சொல்றீங்களா?
நான் இருக்கு தரேங்க. இது பெண் குட்டிங்க.
இது பொட்டைக்குட்டி, இது கன்னி.
ஆமாங்க. கண்ணி கண்ணி தாங்க, கண்ணி சூப்பர் கண்ணி, சூப்பர்.
நாட்டாடு கிராஸுங்களா?
எல்லாம் கிராஸ்லிங்க நல்லா பெருவெட்டு பாருங்க.
நல்லா பெருவிட்டு குட்டி.
ஆ இது இருக்குண்ணா, இது ஒரு மாசம் இருக்குங்க.
எத்தனை மாசம் குட்டிங்கண்ணா இது? மேய்ச்சல் இருக்குமாண்ணா?
மேய்ச்சலுங்க பால்.
பாலும் இருக்கு. என்ன ரேட்டு வருதுண்ணா அந்த குட்டி?
இது மூன்றரை சொல்லுதுங்க.
மூன்றரை சொல்லிட்டு இருக்கீங்க. ஃபைனலா ஒரு
பெண்ணுங்க. பத்து இரநூறு குறைக்கலாங்க, அதிகமாக குறைக்க முடியாது.
மூன்று ரூபானா கொடுத்துருவீங்களா?
அளவா சொல்லுதுங்க. நாலு ரூபா வரைக்கும் விலை சொல்லாங்க, மூன்றரை தான் விலை சொல்லுது.
ஓ சரி சரி, மூன்று ரூபானா கொடுத்துருவீங்க.
அளவா சொல்லி அளவா குறைச்சிருவாங்க.
சரி ஓகே அண்ணா. அளவா ஒரு செம்மறி குட்டி இருக்க மாட்டேங்குண்ணா. அதுக்கு இது
நான் காட்டுறேன் காட்டுறேன். இது கடா குட்டிங்கண்ணா. இது கிராஸ்.
கெடா குட்டி சூப்பராக்கு.
இது கிராஸு நல்லா பார்த்தாவே தெரியும், தலச்சேரி கிராஸு.
இது தலச்சேரி கிராஸ். ஆமாங்க.
சூப்பராக இருக்குண்ணா. எத்தனை கிலோ வருண்ணா இது குட்டி?
குட்டி தெளிவாக இருக்குங்க.
கையில் பிடிக்கிறீங்க அஞ்சு கிலோ இருக்கும்.
சும்மா வெயிட் ஒரு அஞ்சு கிலோ இருக்குங்க.
நல்லா மேய்ச்சல் எடுக்குமாண்ணே இப்போ?
மேட்சில் எடுங்க, மேட்சில் எடுங்க.
Okay okay. என்ன ரேட்டு வருண்ணா?
பால் பால் கேட்டால் மட்டும் கொடுத்தா போதுங்க.
பால் கேட்டால் மட்டும் கொடுத்தா போதும்.
ஆமாங்க.
என்ன ரேட்டு வருண்ணா?
நாலரை சொல்லுதுங்க அது.
நாலரை சொல்லிட்டீங்க. ரெண்டு மாதம் இருக்குங்களா அதுக்கு?
நாலு ஐநூறு. ஆமாங்க ஆமாங்க.
ரெண்டு மாதம் கெடா குட்டி.
கடாய்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. வேறு எந்த காட்டுங்கண்ணா. அப்படி இன்னொரு குட்டி அண்ணா எடுத்துறாரு.
இது கடா குட்டி தானுங்க.
இது கெடா குட்டி தான். சூப்பராக இருக்குண்ணா. இது பார்க்கறதுக்கு அழகா. இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது கண்ணு கிராஸ் தானுங்க. இது ஒரு மாதம் மேலே தான் இருக்குங்க.
கன்னி கிராஸ் தான்.
நல்லா பொறுக்குங்க, தலை பொறுப்பு.
ஒரு மாசத்துக்கு மேலே. சூப்பராக இருக்குண்ணா உண்மையாவே. நல்லா ஃபினிஷிங்காக இருக்கு.
ஆமாங்க.
இது என்ன ரேட்டு ஃபைனலாக கொடுக்கலாண்ணா?
இது மூணு இரநூறுவான்னு சொல்லுதுங்க. கொஞ்சம் பால் பத்தா வளர்ந்துருக்குங்க.
மூணு இரநூறு. ஆ மேய்ச்சல் எடுக்கும்.
மேட்சில் எடுக்கு. ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இன்னொரு குட்டி எடுக்கிறாரு அண்ணா. இதுண்ணா கொடி கன்னி.
இது கொடி கண்ணி தாங்க. ரகல முகத்தை பாரு, முகம் தெரியும் பாரு. ராம் வருதுங்களா?
என்ன எப்படிண்ணா ராம வந்து அப்படியே கன்னி கிராஸ் அப்படின்னு கண்டுபிடிப்பீங்களா?
ஆ, கண்ணிக்கு தான் அந்த மாதிரி வருங்க. ஆமாங்க, கண்ணிக்கு தான் அந்த மாதிரி வருங்க.
கன்னிக்கு மட்டும்தான் அப்படி வருங்களா?
கண்ணிக்கு மட்டும் தான் வரும்.
சரி சரி, நல்லா காட்டுங்கண்ணா.
அப்புறம் கெடா கிராஸுங்க.
ஓ, கெடா கிராஸ். ஓகே ஓகே.
இது பால் குட்டிங்க.
என்ன ரேட்டு வருண்ணா?
இது பதினஞ்சு நாள் குட்டிங்க. கெடா குட்டி.
பதினஞ்சு நாளுக்கு குட்டி.
ஆமாங்க.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா.
மூணு இரநூறுங்க.
பதினஞ்சு நாளுக்கு குட்டி மாதிரியே தெரியல, ஒரு இது இருபது முப்பது நாள் ஆன மாதிரி இருக்கு.
ஆமாங்க. பால் குட்டி பாருங்க, பால் குடிக்குது பாருங்க. சுத்தமாக பால் தான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. சூப்பராக இருக்குண்ணா உண்மையாவே. என்னண்ணா ஃபைனலாக என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
குட்டி பெருங்குட்டியே போடுங்க.
ஆ,
இரநூறுவா குறைச்சிடலாங்க.
நீங்க என்ன ரேட் சொன்னீங்க?
மூன்றரைங்க.
மூன்றரை சொல்லிட்டீங்க. அப்போனா இரநூறுவா குறைச்சிங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறுரூவா தர்றீங்க.
முன்னு மூணு முந்நூறுங்க. பத்து நூறு பார்க்க மாட்டேங்க. அதுல இருந்து குறைச்சி பத்து நூறு பார்க்க மாட்டோம்.
ஓ, அப்போ நூறுரூவா குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அவ்வளோதான், குறைச்சி கொடுப்போம், குறைச்சி.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, அற்புதமா சொன்னீங்க. ஒரு தலைச்சேரி மாதிரியே இருக்குண்ணா.
ஒரிஜினல் தலச்சேரிங்க.
இதுதான் தலைச்சேரினா இந்த சொன்னா ஒத்துக்கலாம்.
காது ரோஸ் கலர் இருக்குங்களா?
ஆ சூப்பரா இருக்குண்ணா தலைச்சேரி.
நல்லா தெளிவாக இருக்கு.
இது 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 பிறவைக்குட்டி.
பெண் குட்டி தானுங்க. பிறவு குட்டிங்க. இது மேட்ச்லேயே எடுங்க.
ஓ, ஒரு மாசம் இருக்கு.
ஒரு மாதம் இருக்குங்க. ஒரு மாசம் இருக்குங்க.
சூப்பரா இருக்குண்ணா உண்மையாவே. என்ன ரேட்டு வருண்ணா அது?
இது மூணு இரநூறு சொல்லுதுங்க.
மூணு இரநூறு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
பார்த்தீங்கன்னா இது தலைச்சேரினா சூப்பரா இருக்குங்க.
மூணு ரூபாய்னா கொடுத்துடலாங்க.
ஏன்னா ஒரிஜினல் தலைச்சேரி மாதிரி தான் தெரியுது.
தெளிவாக இருக்குங்க.
பாருங்க, பால்லாம் நல்லா குடிக்குது, மேவும் எடுக்கு.
பாலும் குடிக்கும், மேவும் எடுக்கும். ரெண்டு பண்ணுங்க.
இது எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
ஒரு மாசம் இருக்குங்க. அதுக்கு ஒரு மாதம் எல்லாமே ரப்பானதானுங்க.
ஒரு மாசம் இருக்கு. ஆ ஆ சரி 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 சரி.
கரெக்டாக நாங்கள் வாங்குற குட்டி தானுங்க. அதனால பத்து நாள் முன்ன பின்ன இருக்கு சொல்றதுல.
ஏன் என்ன ரேட்டு கம்மி பண்ணி கொடுப்பீங்க?
இது இரநூறுவா குறைச்சி கொடுக்கலாங்க.
எந்த குட்டியா இருந்தாலும் இரநூறுவா கொஞ்சம்.
இரநூறுவா குறைச்சிக்கலாம். அவ்வளோதான் சேர்த்து சொல்லுவாங்க. ரொம்ப சேர்த்துறது இல்லை.
ஆ சரிண்ணா சரி.
இது மூன்றரை சொல்லுவாங்க, அப்படி சொல்ல மாட்டேன்.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
அதான் இரநூறுவா அளவா சேர்த்து சொல்லுது.
அப்படியே பார்த்தீங்கன்னா நிறையா குட்டிகள் வச்சிருக்காரு பாருங்க. ஒரு நாட்டாட்டு குட்டி எடுக்கிறாரு.
நாட்டு குட்டிங்க இது.
நல்லா நீட்டு போக்கில் இருக்க மாட்டேங்குண்ணா.
இது பத்து நாள் குட்டிங்க.
பத்து நாள் குட்டி. என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது ரெண்டு இரநூறு சொல்லுதுங்க.
ரெண்டு இரநூறு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
இரநூறு சொல்லுது. பால் தானே, சுத்தமான பால், ஏலங்குட்டிங்க.
சூப்பர்ண்ணா. நாட்டாடு ஏன்னா பத்து நாளுக்குள்ளதான் இருக்குங்கிறீங்க.
ஆமாங்க. பத்து நாளுக்குள்ளதான் இருக்குங்க.
ஃபைனலாக என்ன ரேட்ண்ணா தரலாம்?
ரெண்டு ரூபாய்னா கொடுத்துடலாங்க.
ரெண்டு ரூபா. ஒரு இரநூறு, ஆயிரத்தி எட்நூறுரூவா
அந்த இரநூறுவா குறைச்சி கொடுக்கலாம். அல்ல இல்லைங்க, பத்து நூறு முன்ன பண்ணீங்க. அந்த குறைக்கிறதுல ஒரு நூறுரூவா மறுபடியும் குறைச்சி கொடுத்துருவோம்.
குறைச்சிக்குவீங்க.
அவ்வளோதான்.
சொல்ல மாட்டேன், நான் குறைச்சி கொடுக்குறேன்.
அதிகபட்சமா அவ்வளோதான், அவ்வளோதான்.
சூப்பர்ண்ணா, அழகா சொன்னாரு. சொல்ல மாட்டேன் குறைச்சி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்க குன்னத்தூர் வந்தீங்கன்னா வாரந்தோறும் நம்ம குழந்தைகள் என்ன பார்க்கலாம். அவர் திருப்பூர் மாவட்டத்துல இருக்காரு, அனுப்பூர் வளையத்துல. ஒரு கருப்பு குட்டி, சேலம் கருப்பு, கொம்பு வராது.
சேலை கருப்புங்க, கொம்பு வராதுங்க. பெண் குட்டி தான், நல்லா அழகு.
இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது இருக்குங்கண்ணா ஒரு பத்து இருபது நாள் இருக்குங்க.
பத்து இருபது நாள் இருக்கு.
இருபது நாள் இருக்கு. குட்டி போடும்போதே பெருசாக தான் இருக்குங்க.
மேய்ச்சல் எடுக்குமாண்ணா?
குட்டி போடுற குட்டியே பெரிய குட்டியாக போடும்.
ஆ அப்படின்னு பெருவத்து குட்டி, பெருவெட்டு குட்டி அப்படிங்களா?
பெருவெட்டு குட்டி.
சரிண்ணா. இது ரெண்டு எழுநூறு சொல்றீங்க.
இது ரெண்டு ஏழுநூறு சொல்லுதுங்க. ரெண்டரை கொடுத்துடலாங்க.
எப்படியா இருந்தாலும் இரநூறுவா கம்மி.
இரநூறுவா குறைச்சி அந்த பத்து இரநூறு குறைக்காம கொடுத்தா சங்கடப்படுவாங்க இல்லைங்க. அதனால ஆமாங்க, அவ்வளோதான்.
ஒவ்வொரு இடமெல்லாம் வேண்டாம், நான் குறைஞ்சு கொடுக்குறேன். சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, அழகா சொன்னிக்கிறீங்க.
அப்புறம் இன்னொரு செம்மறியா அது என்னன்னு பார்க்கலாம்.
இதை அடிக்கிறீங்க கடாய்ங்க
சூப்பர்ண்ணா. அடிக்கரிஞ்சி. அண்ணா அடிக்கரிஞ்சிங்க பார்த்தீங்கன்னா சேவலை மாதிரி இருக்கு.
எல்லாமே இருக்கும் பாருங்க. கருப்பு கருப்பு கலக்கு பார்த்தீங்களா, அதுதான் அடிக்கிறீங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே.
காலில் கருப்பு இருக்குங்க, உடம்புல கருப்பு இருக்கு பாருங்க.
ஆ
ஒவ்வொன்று அடியில் பூரா கருப்பா இருக்குங்க, எல்லாம் கலந்து வருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அடிக்கரிஞ்சி. ஓ, கலந்து கலந்து வரும்.
ஆமாங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னா ஜுடிபி கடாயும்பாங்க, அடிக்கரிஞ்சி அதே மாதிரி தான் இருக்குது இதுவுமே.
கடா குட்டிங்க, கடா குட்டிங்க.
சரி, இது என்ன ரேட்டு வருண்ணா?
இது ரெண்டு ஏழுநூறு சொல்லுதுங்க.
ஆ அண்ணா இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக என்ன மாதிரி குட்டிகள் விற்பனைக்கு போகுதுண்ணா?
அந்த ரெண்டரைனா கொடுத்துடலாங்க. விற்பனை யமுனாபாரி நல்லா போயிருக்குதுங்க. தலச்சேரி யமுனாபாரியெல்லாம் போயிருக்குதுங்க.
ஆ தலச்சேரி ஜமுனாபாரி தான் அதிகமாக போகுது.
யமுனாபாரி நல்லா போயிருக்குங்க.
செம்மறியில் அதிகமாக போகிறது இல்லையாண்ணா?
செம்பிளி போகுதுங்க. செம்பிளி குட்டி எப்பவுமே போகுதுங்க.
போகுதுங்க என்றைக்குமே ரெகுலராக.
எப்பவும் எப்பவும் போகுது. இது மூணு ரூபா வரைக்கும் விற்கிது குட்டி. மூணு ரூபா வரைக்கும் விற்கிதுங்க.
ஓகே, மூன்று ரூபா வரைக்கும் விற்கிது.
ஆ விற்கிது விற்கிது.
சரி சரிண்ணா. இந்த வாரம் அதிகமாக எது போயிருக்குண்ணா?
இந்த வாரம் அந்த வெள்ளை குட்டி தான் போயிருங்க. அது யமுனாபாரி தலச்சேரி குட்டி தான் போயிருங்க அதிகமாக.
ஆ இதுதான் அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்கு இந்த வாரம்.
அதுதான் அதிகமாக போயிருக்குங்க. ஆமாங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அவ்வளோதாண்ணா? இன்னும் இருக்குங்களா?
அவ்வளோதானுங்க, அவ்வளோதானுங்க. எல்லாம் போட்டுருோம்.
சரிண்ணா. இன்னும் இந்த வாரம் வாரம் நீங்கள் இந்த சந்தைகளுக்கு வந்துடுறீங்க.
ஆமாங்க.
ஆ எந்தெந்த சந்தைகளுக்கு நீங்கள் போகிறீங்க?
இன்னைக்கு குன்னத்தூருங்க.
ஆ
நாளைக்கு வந்து வெள்ளோடு, அப்படி இல்லைன்னா புளியம்பட்டிங்க. இந்த சத்தியமங்கலம், சத்தியமங்கலங்க.
புளியம்பட்டி, சத்தியமங்கலம். ஆ நாளைக்கு.
புதன் ஆமாங்க. புதன்கிழமை மணிக்கு வந்து கவந்தப்பாடிங்க.
ஆ கவுந்தப்பாடி.
வியாழக்கிழமை மணிக்கு புளியம்பட்டிங்க.
ஆ புது சந்தை.
வெள்ளிக்கிழமை மணிக்கு புதுசந்தைங்க நம்பியூர் பக்கம்.
ஆ ஞாயிற்றுக்கிழமை அன்னூர் போயிடுவீங்க.
சனிக்கிழமை மணிக்கு அன்னூருங்க. ஞாயிற்றுக்கிழமை பெருந்துறைங்க.
பெருந்துறை. இந்த சந்தைகள்லாம் நீங்கள் ரெகுலராக போகிற சந்தை.
ஆ எல்லா பக்கம் பார்க்கலாம், பார்க்கலாம்.
இங்கெல்லாம் வந்தால் நீங்கள் ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்துருவீங்க.
எல்லா பக்கம் வாங்கிக்கலாம், குட்டி வாங்கிக்கலாம்.
எந்த மாதிரி ரகத்துலாம் வாங்கி தருவீங்க?
எல்லா தக்கம் ஆட்டு தர எல்லாமே கொடுப்போங்க. பெருசு சிறுசு எல்லாம் கடாய் நாற்பது கிலோ ஐம்பது கிலோ எல்லா தரத்துலையும் கொடுப்போங்க.
எல்லாமே கொடுப்பீங்க. சூப்பர்ண்ணா, அற்புதம் அற்புதம். ஆனால் உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஃபோன் நம்பர் அப்படியே கொடுங்கண்ணா.
ஆ சொல்கிறேங்க. டபுள் ஒம்பதுங்க நாற்பது டபுள் ஒம்பது முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டுங்க.
டபுள் ஒம்பது நாற்பது டபுள் ஒம்பது முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு.
நாற்பத்தி எட்டு.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா குட்டி வேணா நீங்கள் எனக்கு அனுப்பி வைக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க.
அனுப்பி வைக்கிறதுங்கன்னா வாடகை வரணும். கிலோ கிலோமீட்டருக்கு வந்து பதினாலு ரூபா. எவ்வளோ தூரம் வேணாலும் போகலாம்.
சரி, ஓகே ஓகே.
அது அவங்க பேசி அனுப்பிச்சிருக்கிறாங்க.
ஆ அப்படியா?
மயிலாடுதுறை வரைக்கும் அனுப்பிச்சுட்டு இருக்கிறோம், கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருக்காங்க.
சரி சரிண்ணா.
கிலோமீட்டர் பதினாலு ரூபாய்ங்க. அவங்க எங்க இருந்தாலும் சரி அனுப்பிச்சிடலாங்க, அனுப்பிச்சிடலாம்.
ஆ ஓகே, அப்படி இருந்தால் தான் அனுப்ப முடியும்.
ஆ
சரி, இப்போ இல்லை சந்தைகளுக்கு வந்தாலும் உங்களை பார்த்து வாங்கி கொடுக்கலாம்.
ஆ அனுப்பிச்சுட்ருக்கேன், அனுப்பிச்சுடுங்க.
நல்லா பெரிய பெரிய கடாய் வேணாலும் வாங்கி தருவீங்களாண்ணா?
எது வேணாலும் வாங்கிக்கலாங்க, எல்லாமே வாங்கிக்கலாங்க, எல்லாமே வாங்கிக்கலாம்.
எல்லாமே வாங்கி கொடுப்பீங்க. போன வாரம் ஒரு பெரிய ஜமுனாபாரி ஒன்று கையில் வச்சிருந்தீங்க, அது போயிடுச்சுங்களா?
ஆ அந்த கடாய் போயிடுச்சுங்க. அந்த கடாய் போயிடுச்சு. இருபத்தொம்பது ரூபாய்க்கு போயிருக்குங்க.
எவ்வளோங்கண்ணா?
இருபத்தொம்பது ரூபாய்க்கு போச்சுங்க.
ஓ, இருபத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு சேல்ஸ் ஆயிருச்சு.
ஆ இருபத்தேழு வரைக்கும் கேட்டாங்க.
ஆ இல்லை, ஒரு குட்டி ஒன்று வச்சிருந்தீங்க, அது நல்ல மூவிக்கு.
அப்புறம் இருபத்தொம்பது ரூபாய்க்கு போயிடுச்சுங்க. சொல்லுங்க.
அந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாங்க.
அந்த குட்டி அந்த மாதிரி அப்போ போயிடும்.
அப்போதைக்கு அப்பவே போயிருங்க. நம்மளுக்கு காட்டணும்னா போயிருங்க, குட்டி நிற்காது. அந்த குட்டி பத்து நிமிஷங்க கையில் வச்சிருந்து போயிடுச்சு. அவ்வளோ.
சரிண்ணா சரி, ரொம்ப நன்றிண்ணா. ஆனால் உங்கள் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுவோம்.
நன்றிங்க. ஆ சரிங்க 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 சரி.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.